அனுர அரசின் தாமதம், பிரித்தானியா உட்பட பல நாடுகளின் தூதரகங்களில் ஏற்பட்டுள்ள சிக்கல். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படும் சாத்தியம். இலங்கையர்களுக்கு இலவச விசா இந்தியாவிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைதான வெளிநாட்டு பெண். அரசு நிறுவனங்களுக்கு இடையில் பண பரிவர்த்தனைக்கு டிஜிட்டல் வழிமுறை. அஸ் வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள தொகை. பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகளின் தூதரகங்களில் தூதுவர்கள் நியமிக்கப்படாமல் வெற்றிடமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, India, Australia, Russia, Japan, Indonesia, Malaysia, நேபாளம், பிரேசில் மற்றும் இருபது நாடுகளின் உயர்ஸ்தானிகர்கள் நாட்டிற்கு திரும்ப அழைக்கப்பட உள்ளனர். ஆனால் அந்த நாடுகளுக்கான தூதுவர்களோ உயர்ஸ்தானிகர்களோ நியமிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகளின் நிரந்தர தூதுக்குழு பிரித்தானியா, இந்தியா, ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற முக்கிய நாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கும் செயற்பாடு மந்தகதியில் இடம்பெறுவதாக குறிப்பிடுகிறது. இதன் காரணமாக பதில் தூதுவர்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது இலங்கைக்காக சுமார் அறுபது தூதரகங்கள், உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் மற்றும் வெளிநாடுகளின் துணை தூதரக பொது அலுவலகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினருக்கு உயர் அதிகாரிகள் இல்லாமை நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்விதமான அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்ததற்கு பிறகு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என்று அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பொருளாதார நெருக்கடிகளுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு சந்தையில் நிலவும் தட்டுப்பாடுகளுக்கு தீர்வு காணப்படும். அரசியலில் இருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் போலியான பல குற்றச்சாட்டுகளை தற்போது முன்வைக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தற்போதைய பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் கிடையாது என்று புலனாய்வு அறிக்கை கிடைத்ததன் பின்னரே வழங்கப்பட்ட இராணுவ பாதுகாப்பு மீளப் பெறப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அறுபது போலீசார் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த மீளாய்வு அறிக்கையில் பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டால் வழங்கப்பட்டுள்ள அறுபது போலீசாரின் பாதுகாப்பை முப்பதாக குறைக்கலாம். மக்களின் வரிப்பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்கள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்த உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா செல்லும் இலங்கை பிரஜைகளுக்கு இலவச விசாவை வழங்குமாறு இந்திய அரசாங்கத்திடம் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான பொருளாதார மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேலும் விரிவாக்குவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் இது ஏதுவாக அமையும் என்று வெளிவிவகார அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் இருபதாம் திகதி அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கமைய பிரித்தானியா, America, Canada, German, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகளுக்கு இலவச விசா வழங்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் முதலாம் திகதியில் இருந்து ஆறு மாதங்களுக்கு இந்த திட்டம் நடைமுறையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட நாடுகளோடு Netherlands, Belgium, Spain, Denmark, Poland, Kazakhstan, Saudi Arabia, ஐக்கிய அரபு ராஜ்யம், நேபாளம், Indonesia, Thailand, Malaysia, Japan, France, check குடியரசு, Italy, Switzerland, Australia, Israel, Belarus, Iran, Sweden, Qatar, Oman, Bahrain மற்றும் நியூசிலாந்து நாடுகளுக்கு இந்த இலவச விசா திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையிலேயே இலங்கை பிரஜைகளுக்கும் இலவச விசா வழங்குவது குறித்து அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் இந்த கோரிக்கை தொடர்பில் இந்தியா ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நான்கு தசம் சைபர் ஆறு கிலோகிராம் கொக்கைனை தனது பயணப் பொதிக்குள் மறைத்துக் கொண்டு சென்ற பெண் ஒருவரை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று கைது செய்துள்ளது. தென்னாப்பிரிக்க கடவுச்சீட்டுடன் இன்று அதிகாலை கட்டார் ஏர்லைன்ஸ் விமானத்தில் நாட்டிற்கு வந்துள்ள போதே கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தோரு வயதான தென்னாப்பிரிக்க பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான பெண்ணிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி அறுபத்தி எட்டு கிராம் கொக்கைன் போதைப் பொருளை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இதன் பெறுமதி நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என சுங்க பிரதி பணிப்பாளர் நாயகம் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனங்களுக்கு இடையில் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள சிறப்பு டிஜிட்டல் முறையொன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், டிஜிட்டல் பணவர்த்தனையை ஊக்குவிக்க சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அரசாங்க நிறுவனங்களுக்கு செலுத்தப்படும் அனைத்து கொடுப்பனவுகளும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட உள்ளன. அதற்காக கோபே எனப்படும் டிஜிட்டல் திட்டம் உத்தேசிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பணவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் குறித்த திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வருடாந்த ஒரு சதவீதம் முதல் ஒன்று தசம் ஐந்து சதவீதம் வரை பணத்தாள்கள் கொடுக்கல் வாங்கல்களுக்காக வீணாக செலவிடப்படுகிறது. பணத்தை பயன்படுத்தி செலுத்தப்படும் கொடுப்பனவுகள் மோசடி மற்றும் ஊழலை அதிகரிப்பதற்கும் பணம் செலுத்தும் செயல்பாட்டினால் திறமையின்மைக்கும் வழிவகுக்கிறது. அதனால் அரச நிறுவனங்கள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்படவுள்ளன. அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அனைத்து கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் மயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றத்தை எளிதாக்கும் வகையில் கோபே மொபைல் அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பதினாறு அரசு நிறுவனங்கள் இந்த அப்ளிகேஷனில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. ஏனைய நிறுவனங்கள் ஜனவரி முதல் இணைக்கப்படும். இந்த முயற்சியானது அரசாங்க பணம் முழுவதையும் டிஜிட்டல் மயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் பொது சேவையில் சேர்த்திறன் மேம்படும். டிஜிட்டல் கொடுப்பனவுகளை ஊக்குவிப்பது மனித உழைப்பை குறைக்கும், முறைகேடுகள் மற்றும் ஊழலை அகற்ற வழிவகுக்கும் என்பதுடன் பொதுமக்களுக்கு வசதியான சேவைகளை வழங்கும் என தெரிவித்துள்ளார். அஸ் வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். அஸ் வெசும கொடுப்பனவின் முதலாம் கட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இதுவரை செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி குடும்பங்களின் வங்கி கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு மில்லியன் ரூபாவிற்கும் மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.